மெசேஜ் அனுப்பிச்சிருக்கானே. தம்பி மன்னிச்சுக்கோப்பா, சாரி. என் பாலிய சிநேகிதர் ஒருத்தன் வாட்ஸ்அப்பில் என் ஃபோட்டோ கேட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். மெசேஜ் எப்படி அனுப்புறதுன்னு எனக்கு அப்புறமேல கற்றுக் கொடு. முதல்ல என் ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருப்பா.
முதல்ல ஃபோனை கொடுங்க. அப்பா, இப்போ எது கண் கலங்குறீங்க?
கண்ணா, நீ பிறந்து ஒரு வயசு வரைக்கும் பேச ஆரம்பிக்கலை. உன்னை பேச வைக்கிறதுக்காக யாராச்சும் ஒருத்தர் தூக்கி வச்சுக்கிட்டு அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, அத்தை சொல்லு, தாத்தா சொல்லுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணமாகி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த பையன்தான் நீ. உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்தனால தான் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் நீ அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்ட. அதுதான் நீ பேசின முதல் வார்த்தையா. அதை கேட்ட உடனே உலக போரில் ஒத்தை ஆளாக நின்று ஜெயித்த மாதிரி எனக்கு ஒரு பெருமை. அன்னையிலேருந்து உன்னை தூக்கி வச்சுக்கிட்டு அப்பா சொல்லு அப்பா சொல்லுன்னு பேச வைக்கிறதே என்னுடைய முழு நேர வேலையாக இருந்துச்சு. உனக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, உனக்கு 5 வயசு இருக்கும், ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுவேன். அதனால தான் அவங்க அம்மா இந்த ரூமுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டு அவ வாட்டுக்கு அவ வேலையை பார்த்துட்டு இருப்பாள். கண்ணா, அப்போ இந்த ஜன்னல்கிட்ட வந்து நின்று வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். திடீர்னு ஒரு நாள் வாங்கப்பா வாங்கப்பான்னு என்னை கூப்பிட்டேன். அப்போ நான் இதே சோபாவில் உட்காந்து தான் என்னோடய ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நீ முத முதல்ல என்ன அப்பான்னு கூப்பிட்டியே, அதே சந்தோஷத்தில் தான் நான் பார்த்துட்டு இருந்த வேலையெல்லாம் போட்டுட்டு ஓடி வந்தேன். அன்னைக்கு நம்ம வீட்டு காம்பவுண்டு சுவத்தில் ஒரு காக்கா வந்து உட்காந்துச்சு. அது என்னப்பான்னு கேட்டேன். அது ஒரு பறவைன்னு சொன்னேன். அதுக்கு பேர் என்னன்னு கேட்டேன். காக்கான்னு சொன்னேன். அதுக்கு நீ காக்கா ஏப்பா கருப்பாக இருக்குது, காக்காவுக்கு காக்கான்னு பேர் வச்சது யார், அதோட அம்மா யார், அப்பா யாருன்னு என் பதிலுக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தப்பா. நீ கேள்வி கேட்ட அந்த அழகில் மெய் மறந்து உன்னை உச்சி முகந்து வாரி அணைச்சிக்கிட்டேங்கண்ணா. கண்ணா, கடத்தெரு, கல்யாண வீடு, கோவில், இங்கெல்லாம் போகும்போது நீ கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே வருவேன். அதுக்கெல்லாம் நான் உனக்கு பதில் சொல்லிக்கிட்டே வருவேன். ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது நீ கேள்வி கேட்குறத நினச்சி திடீர்னு முழிச்சு பார்ப்பேன். நீ அசந்து தூங்கிட்டு இருப்ப. எனக்குள்ளே ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு தூங்கிடுவேன்.
கண்ணா, 25 வருஷமாச்சு என்கிட்ட கேள்வி கேட்டு. அம்மா நம்மளையெல்லாம் விட்டு போனதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்கிட்ட பேசுறதுக்கு ஆளே இல்லைடா. நீ வீட்டில் இருக்கிற கொஞ்ச நேரம் கூட உன்னுடைய ஆஃபீஸ் வேலையே பார்த்துட்டு இருக்கிற. அப்பாவுக்கு உன் கூட ரொம்ப பேசணும்னு ஆசை கண்ணா. எப்படி பேசுறதுன்னு தான் எனக்கு புரியல. நீ அப்பாவை நல்லா பார்த்துக்கிற, நல்லா வச்சுக்கிற, இதெல்லாம் எனக்கு வேண்டாம்டா கண்ணா. நீ அப்பா கூட நல்லா பேசினாலே போதும்டா கண்ணா. அப்பாவுக்கு வயசாயிடுச்சு இல்லை, உங்ககிட்ட கேள்வி கேட்குற அளவுக்கு என் புத்திக்கு மட்டும் படலை.
அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, என்னை மன்னிச்சிருப்பா. அப்பா இனிமே உன்னை நல்லா பேசுறப்பா, என்னை மன்னிச்சிருப்பா. அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, இனிமே நல்லா பேசுறப்பா.
அழுகாத கண்ணா, அழுகாத.
அப்பா என்னை மன்னிச்சிருப்பா. அப்பா என்னை மன்னிச்சிருப்பா.